September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ரெசிபி தான் நான் பண்ணியிருக்கேன். வாங்க, நேந்திரங்காய் சிப்ஸ் பண்ணியிருக்கேன். இது பிடிக்காதவங்களே இருக்க மாட்டீங்க இல்லையா? நேந்திரங்காய் சிப்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். இதுதான் இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கேன். வாங்க, அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் nandram chips எப்படி போடுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். nandram chips நம்மளுக்கு பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? nandram சிப்ஸ்னாலே நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். சிப்ஸ்லேயே ரொம்ப டேஸ்டானது nandram chips தான். நான் நேந்திர வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணி எடுக்கணும். இது கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். வாழைக்காய் இல்லைங்களா, கையில் வந்து கரை பிடிச்சிக்கும். லேசாக தடவிக்கோங்க. தடவிட்டு இதை கட் பண்ணிடலாம். இந்த பேக் சைடும் இப்படி கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த நைஃபாலேயே லைட்டாக அப்படி எடுத்து விட்டுருங்க. எடுத்துட்டு கையால் அப்படி எடுத்திங்கன்னா உள்ளே இருக்கிற பழம் தனியாக வந்துடும். தோல் தனியாக, பழம் தனியாக வந்துடும். காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. கடையில் கேட்டாலே தருவாங்க. பழம் விற்கிற கடையிலேயே நேந்திரம் பழம் வச்சுருப்பாங்க. காயெல்லாம் ஒரு பாக்ஸில் தான் போட்டு வச்சுருக்காங்க. கேட்டால் தான் தராங்க அவங்க. உள்ளே பழுக்காத காயெல்லாம் தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருந்தாங்க. அப்படி கேட்டு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இது மாதிரி உரிச்சிடணும். உரிச்சிட்டு இதை டக்குன்னு தண்ணியில் போட்டு விட்டுறணும். இல்லைனாக்கா கருத்து போயிடும். தண்ணியில் போட்டுட்டு இதை கழுவிடலாம். ரொம்ப ஈஸி இது பண்ணுறது. இது மாதிரி எல்லா வாழைக்காயுமே உரித்து தண்ணியில் போட்டுடலாம். இது மேலே ஒரு நார் மாதிரி இருக்கும், அதை கூட எடுத்துருங்க. இதில் இல்லை, லைட்டாக தான் இருக்குது, இதை எடுத்துடலாம்.
எல்லா நேந்திரம் வாழைக்காயும் இந்த மாதிரி உரித்து தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கழுவிடுங்க. இதை கழுவி இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இது கொஞ்ச நேரம் காயட்டும், இந்த ஈரம்லாம் போகணும். இது மாதிரி எடுத்து வச்சுட்டு இதை கொஞ்ச நேரம் ஃபேனில் வச்சிங்கன்னா மேல் பக்கம் காஞ்சிரும். உடனே காஞ்சிரும், ரொம்ப நேரம் வைக்காதீங்க, கருத்து போயிடும். கொஞ்ச நேரத்தில் இது தண்ணிலாம் ட்ரை ஆகிடும் ஃபேனில் வச்சிங்கன்னா. அதுக்கப்புறம் நம்ம சிப்ஸ் சீவுற கட்டையில் சீவிடலாம். ட்ரை ஆயிடுச்சு. ஒரு ஸ்லைசரில் இந்த உருளைக்கிழங்குலாம் சீவோம் பார்த்தீங்களா, ஸ்லைசரு, அதில் வச்சு இதை ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஃபுல்லாக ஸ்லைஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு கப் எடுத்துக்கோங்க. நேந்திரம் சிப்ஸுக்கு இதுதான் இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் உப்பு. இது எல்லாமே போட போகிறது இல்லை, தெளித்து தான் விட போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு. இது என்ன பண்ணணும், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கணும். போதும் தண்ணி. இதை நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை தான் நம்ம வறுக்கிறப்ப தெளிக்கணும். இதை இதுதான் ரொம்ப முக்கியம். இதுதான் அந்த டேஸ்ட்டும் கலரும் கொடுக்கக்கூடியது. நம்ம எல்லோ கலரில் nandram chips சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அது வந்து இதில் தான் வரும். இது பொரிக்கிறப்பயே போட்டுருவாங்க. நல்லா பொரிஞ்சு எடுக்க போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி இதை தெளித்து விட்டுறணும். நல்லா கலந்தாச்சு. இப்போ இது ரெடி. இப்போ நம்ம போயிட்டு nandram chips வறுக்க ஆரம்பிச்சிடலாம்.
வானலில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இந்த சிப்ஸுக்கு முக்கியமான ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் எண்ணெய் தான். சாதா எண்ணெயில் நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயிலெல்லாம் பொரிச்சிங்கனாக்கா நம்மளுக்கு வந்து அந்த நேந்திரங்காய் சிப்ஸ் வந்து டேஸ்ட் வராது. தேங்காய் எண்ணெய் சுத்தமான சமையலுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதில் எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சிக்கலாம். எண்ணெய் பொங்கி வந்தது. பொங்குனதெல்லாம் இப்போ அடங்கிருச்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கே. ரொம்ப ஸ்லோவாக வச்சிடாதீங்க ஸ்டவ்வை. கொஞ்சம் தீ இருக்கணும், கொஞ்சம் சூடு இருக்கணும். ரொம்ப ஹையில் வச்சாதான் தீஞ்சிரும். மீடியம்க்கும் ஹைக்கும் நடுவில் வச்சுக்கோங்க. சிப்ஸ் வந்து கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் தான் நம்ம மஞ்சள் பொடியும் உப்பும் கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இப்போ தான் போடணும். இது போட்ட உடனே சலசலப்பாக இருக்கும். ஏன்னா தண்ணி இல்லைங்களா, அதனால சலசலன்னு இருக்கும். பயப்படக்கூடாது, ஒன்றும் செய்யாது. இதுலேருந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியானவொடனே எடுத்துருங்க. ரொம்ப நேரம் வைக்காதீங்க, கலர் மாறிடும். எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அடுத்தது போடுறப்பையும் பாருங்கள், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். அடுத்தது மஞ்சப்பொடி உப்பு அளவாக போடணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதோட உப்பு தன்மைலாம் உள்ளார இருக்கும். மஞ்சள் உப்பு எல்லாமே உள்ளார இருக்கும். அது கூட இன்னும் கொஞ்சம் அடுத்தது பொரிக்கிறப்ப நிறைய போட்டுட்டிங்கன்னா உப்பு கச்சி போயிடும். அதனால் லேசாக தான் போடணும். அது நான் எப்படி போடுறேன் அப்படின்றத ஃபுல்லாக வீடியோ வந்து வா பாருங்கள்.
இந்த சிப்ஸும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஃப்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த உப்பு மஞ்சள் கரைசலை இதில் போடணும். ஏற்கனவே நம்ம உப்பு மஞ்சள் போட்டிருக்கோம், ஃபஸ்ட்டு போட்டப்போ போட்டுட்டோம். அதனால் இப்போ போடுறது கொஞ்சமாக போடுங்க. நிறைய போட்டுட்டிங்கன்னா உப்பு அதிகமாகிடும். ஏற்கனவே இருந்த உப்போட சேர்ந்து நிறைய வந்துடும். கொஞ்சமாக போட்டால் போதும். இன்னும் கொஞ்ச நேரம் இது ஃப்ரை ஆகட்டும். அந்த எல்லோ கலர் மாறாமல் எடுத்துருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதையும் எடுத்துருங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே போட்டுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். சூப்பரான nandram chips ரெடி. இதை எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. வீட்டிலேயே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மெத்தடு மாற்றாமல் நான் சொன்ன மாதிரியே செய்யுங்க. கரெக்டான பர்ஃபெக்டான உங்களுக்கு nandram chips கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே எடுத்து காமிக்கிறேன் பக்கத்தில். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.